செட்டியார் தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து நல்லாதரவளித்து வரும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவிலே தேவாங்கர் பிராமணரா செட்டியாரா என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். தேவாங்கர் தெய்வீக தேவாங்க பிராமணர் என்று அழைக்கப்படுகிறார்கள். தேவாங்க குலத்தின் முன்னவரான தேவல மகரிஷி பூணூலோடு அவதரித்தவராவார். எனவே தேவாங்கன் பூணூலோடு பிறக்கின்றான் என்பது ஐதீகம். அந்தணர்கள் பூணூல் அணிவித்தலை உபநயம் என்ற பெயரில் நடத்துகின்றார்கள். ஆண் குழந்தை பிறந்து 5வது வயதிலே இந்த நிகழ்வு நடத்தப்பெறுகின்றது. காயத்ரி மந்திரோபதேசம் செய்து பூணூல் அணிவிக்கப்படுகின்றது. அன்று முதல் அச்சிறுவன் பிராமணத்துவத்தை பெறுகின்றான். தேவாங்கன் கருவிலே உருவாகும் போதே அவன் பிராமணத்துவம் அடைவதினாலே குழந்தை பிறந்து பெயர் சூட்டும் விழா அன்றே பூணூல் அணிவிக்கப்படுகின்றது. ஆதி தேவாங்கரான தேவலர் 3 லோகங்களுக்கும் ஆடை நெய்து கொடுக்கின்ற உன்னதமான நோக்கத்திற்காக அவதரித்தவராவார். எனவே தேவாங்கரின் பாரம்பரிய குலத்தொழில் ஜவுளி உற்பத்தி மற்றும் ஜவுளி வியாபாரம். வியாபாரி என்றால் வணிகர். தொழிலை அடிப்படையாக கொண்டே வணிகர் அனைவரும் செட்டியார் என்று அழைக்கப்படுகின்றார்கள். எனவே தேவாங்கர் செய்யும் தொழிலை அடிப்படையாக கொண்டு செட்டியார் என்று அழைக்கப்படுகின்றனர். என்ன நண்பர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியிலே பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்தே இருங்கள் செட்டியார் தொலைக்காட்சியுடன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செந்தூரா. நன்றி நண்பர்களே.